இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா பச்சைப்பயிறு குருமா, கிரேவி எப்படி வேணாலும் சொல்லலாம். அதுதான் பார்க்க போகிறோம். பாருங்கள், கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கோம், கொஞ்சம் சோம்பு போட்டிருக்கோம். அப்புறமேட்டு பாருங்கள், ஏலக்காய், பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு எல்லாமே போட்டிருக்கோம். நல்லா வெடிக்குது பாருங்கள்.
ரெண்டு பேரும்
அதுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கோம், அதை ஆட் பண்ணுறோம். இந்த கிரேவி பார்த்திங்கன்னா சாப்பாடுக்கு சாப்பிட்லாம், அப்புறமே சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இந்த நெய் சாப்பாடு சொல்கிறாங்களா, அதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சைப்பயிர் வந்து ரொம்ப நல்லது. இது வந்து நம்ம வீக்லி ஒன்ஸ் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா வணக்கணும். இந்த பச்சைப்பயிர் வந்து வெந்துட்டுருக்கு. குக்கரில் வந்து பச்சைப்பயிர் வந்து வெந்துட்டுருக்கு. கருவேப்பிலை நல்லா வணங்கட்டும், நல்லா ப்ரௌன் ஆகணும். இந்த பக்கம் குக்கர் விசில் வந்துக்கிட்டு இருக்கு. குவிக்காக ரெடி பண்ணிடலாம். குவிக்காக டேஸ்டியான ஒரு டிஷ்ஷு.
தேங்காய்
பாருங்கள், பேஸ்ட் ரெடி பண்ணியிருக்கோம். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய், அப்புறம் சோம்பு ரெண்டு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் கசகசா, கொஞ்சம் பொட்டுக்கடலை. இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கோம். பாருங்கள் பாருங்கள் நல்லா வணங்கிருச்சு.
அரைச்சிருக்கா இஞ்சி பூண்டு. ம்.
பாருங்கள், மோஸ்ட்லி கிரேவினாவே கொஞ்சம் வெங்காயம் நல்லா வணங்க விட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுறோம். இது எங்களோட வீட்டில் பண்ண ஹோம்மேடு தான். பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லா வணக்கிறோம். நல்லா வணங்கினோன்னா தக்காளி ஒரு மூணு தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வணங்கட்டும். மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இப்போது கொஞ்சம் தக்காளி வெந்ததுக்கப்புறம் மிளகாத்தூள் காரத்துக்கு போட்டுக்கோங்க. நாங்கள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்தது மஞ்சத்தூள், மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன். இந்த கிரேவி மாதிரி, ஏன்னா இது பார்த்திங்கன்னா நம்ம ரைஸ்க்குமே யூஸ் பண்ணலாம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் தான், வேறு எந்த ஒரு மசாலாவும் கிடையாது. ஏன்னா நம்ம தாளிச்சப்பையே எல்லாம் போட்டதுனால எதுவும் தேவையில்லை. அரைக்கும் போதும் சோம்பு கசகசா போட்டு அரைச்சிருக்கோம். அதனால் மசாலா ஐட்டம் வேறு எதுவும் வேண்டாம்.
கொஞ்சம் உப்பு போட்டு, பயிருக்கு உப்பு போட்டு அவிச்சிருக்கேன்.
தேவையான அளவு உப்பு, அதாவது பச்சைப்பயிர்லேயே உப்பு போட்டதுனால கொஞ்சம் கம்மியாக போடுறோம் நம்ம. அதுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணிட்டு கூட போட்டுக்கலாம். தண்ணி வேணுங்கிற அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணோம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா தலை தலைன்னு கொதிக்கட்டும். ஃப்ளேவருக்காக ரெண்டு பச்சை மிளகாவை நீள நீளமாக கட் பண்ணி போட்டிருக்கோம். அதாவது மிளகாத்தூள் போட்டாலும் அந்த பச்சை மிளகா போட்டால் அது ஒரு ஃப்ளேவரு, அந்த ஃப்ளேவருக்காக. பாருங்கள், நல்லா தலை தலைன்னு கொதிக்குது பாருங்கள். அப்படியே இந்த எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜ் பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை ஆட் பண்ணுறோம். இந்த மசாலா ஐட்டமை ஆட் பண்ணுறோம்.
நல்லா தலை தலைன்னு கொதிக்குது. இந்த மிக்சி தண்ணியை கழுவி ஊற்றியாச்சு. நல்லா கொதி வந்தோடனே அந்த பச்சை பயிரை போட்டு நம்ம கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிட்டா முடிஞ்சுது. பச்சை பயிர் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொலைய வேக வைக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் உடனே போட்டதுனால விசில் கொஞ்சம் அதிகமாக விட்டுருக்கோம். நீங்கள் வேணால் கூட நைட்டு ஊற வச்சு இந்த முளை கட்டின பயிர் கூட ரெடி பண்ணி செய்யலாம் இதே மாதிரி. பாருங்கள், பச்சை பயிர் ஆட் பண்ணுறோம். மசாலாவில் பச்சை பயிரை ஆட் பண்ணியாச்சு. பாருங்கள், பச்சை பயிர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொஞ்சம் கொதிச்சோன்னா கொத்தமல்லி தலையை நம்ம மேலே தூவி இறக்கிடலாம். பாருங்கள், ரெடி. பச்சைப்பயிர் கே கிரேவி ஹெல்த்தியானது. கொத்தமல்லி தழை தூவியாச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் பூரிக்கு நாங்கள் செஞ்சுருக்கோம். எல்லாத்துக்குமே பூரி, சப்பாத்தி, தோசை, சாப்பாடு, நெய் சாப்பாடு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆஃப் பண்ணி அந்த இறக்குற டைமில் ஒரு ஸ்பூன் நெய், இது வந்து கம்பல்சரிலாம் கிடையாது, வேணும்னா ஊற்றிக்கலாம்.
அவ்வளோதான், ஆஃப்.
ஆஃப் பண்ணியாச்சு, ரெடி. பச்சைப்பயிர் கிரேவி.